வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலோட ப்ரைஸ் லிஸ்ட்டை தான் பார்க்க போறோங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு 4 நாளைக்கு முன்னாடி குவாரியா ப்ராடக்டோடைய ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. சேம் as இந்த ஏப்ரல் மந்த்லேயே சிமெண்ட்டோட ப்ரைஸையும் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டீலோட ப்ரைஸ் வந்து 2 மாசமாக கிராஜுவலாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்திருந்தாங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ குவாரி ப்ராடக்ட்டும் சிமெண்ட்டுமே நமக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்குதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சிமெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ராம்கோ, அல்ட்ராடெக்கு, சங்கர், Chettinad, JSW இது எல்லாமே முன்னாடி 345 to 375 கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16/4 ஏப்ரல் மிட்லிங்க. ஸோ இப்போ கரண்ட் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 355 to 380 ரூபாய்க்கு போயிருச்சுங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு 10 ரூபாய் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு ரேட்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிர்லா, அரசு, மகா, பிரியா, பென்னா, வலிமை இந்த சிமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு 320 340 கொடுத்துட்டு இருந்தாங்க ஏப்ரல் மிட்டில். ஸோ இப்போ கரண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா நமக்கு 330 to 350 ரூபாய்ங்க. ஸோ சிமெண்ட் மூட்டைக்கு வந்து இப்போ நமக்கு 10 ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஸ்டீல் வந்து சேம் ப்ரைஸ்லேயே தான் போயிட்டு இருக்குங்க. ஸோ JSW, ஐஸ்டீல், கிஸ்கான், அக்னி, ஜிந்தால், அம்மன் இதெல்லாமே ஒரு கிலோக்கு இன்க்ளூடிங் GST 75 to 77 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. ஸோ SSI, Pulkit, Shyam, Garuda இந்த ஸ்டீல் எல்லாமே ஒரு கிலோ இன்க்ளூடிங் GST 66 to 69 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. ஸோ நமக்கு எம்சாண்ட், பி சாண்ட் எல்லாமே 1000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பெர் யூனிட்டுக்கான ரேட்டு நான் போட்டிருக்கிறேங்க. ஸோ திருப்பூர் மெயின்குள்ள அப்படின்னம்னா நமக்கு இந்த ரேட்ல போயிட்டு இருக்கு. பட் குவாரி நியர் நமக்கு 10 கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கும் அப்படின்னா இன்னொரு 500 ரூபா குறைச்சு தான் நமக்கு கொடுக்குறாங்க. எம்சாண்ட் யூனிட் 6000 அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளை ஆஷ் பிரிக்குங்க. ஸோ இதனால நமக்கு எது நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளை ஆஷ் பிரிக்கு தான். ஸோ ஏப்ரல் மிட்டில் வந்து 7.4, அதாவது 7 ரூபா 40 பைசாலிருந்து 8 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க ஒரு கல்லுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலிருந்து 9 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு 1.25 ரூபா வரைக்கும் நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. பிரிக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக பழனி, தாராபுரம் ஒயர் கட் பிரிக் வந்து பார்த்தீங்கன்னா 11 to 12,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இதே ஹேண்ட் மோல்ட் சேம்பர் கல் பார்த்தீங்கன்னா நமக்கு 9 ரூபா 80 பைசாலிருந்து 10 ரூபா 50 பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஸோ ஏஐசி பிளாக்கோடைய ரேட்டும் போட்டிருக்காங்க. ஸோ 4 இன்ச்சு கல் 60 to 73, 6 inch கல் 85 to 97, 8 inch கல் வந்து பார்த்தீங்கன்னா 114 to 121ங்க. 9 இன்ச்சு கல் 125 to 144. இதுக்கான பேஸ்ட் ஒரு மூட்டை வந்து 650 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டைல்ஸ் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அது ராம்கோல பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து 550 to 750 கொடுக்குறாங்க.
லோக்கல் மேக் பார்த்தீங்கன்னா 450 கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஹாலோ பிளாக் பார்த்தீங்கன்னா 1.25 உடைய லென்த்துடைய கல் 4 இன்ச்சு கல் பார்த்தீங்கன்னா 36 to 38, 6 inch கல் பார்த்தீங்கன்னா 40 to 42. இதே சாலிடு பிளாக் மோல்டு கல் பார்த்தீங்கன்னா ஒரு அடி லென்த்துடைய கல் 4 இன்ச்சு கல் வந்து பார்த்தீங்கன்னா 40 to 42, 6 inch கல் பார்த்தீங்கன்னா 40 to 42, same ரெண்டு ஒரே ரேஞ்சஸ்ல கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒயரோடைய டீட்டெயில்ஸு, பிவிசி ஐட்டம்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.